காலையில் இப்போ தாங்க போய் சாயந்தரத்துக்கான சாப்பாடு குட்டீஸுகளுக்கெல்லாம் செஞ்சு வச்சுட்டு, சின்ன குட்டிகளுக்கெல்லாம் பால் கொடுத்துட்டு, சின்ன குட்டிகள் ஜாஸ்தி இல்லை, நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருப்பாங்க. ஒரு அஞ்சு பேரும் ஒரு நாலு பேர் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் தண்ணி வந்து நிறைய வச்சு விட்டுட்டு மோர் சாப்பாடு கொஞ்சம் கலக்கி வச்சு போட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இனி சாயந்தரம் தான் போய் அவங்களுக்கு சாப்பாடுங்க. இந்த அந்த இனி குளிச்சுட்டு சமைக்கணும். நான் சமைச்சிட்டு கம்பெனிக்கு போகணும். ஒரு சில பேர் இந்த சாப்பாடு வீடியோ போடுறோம் பார்த்தீங்களா, சாப்பாடு போடுற வீடியோ, அதை பார்த்துட்டு சரி நீங்கள் சாப்பாடெல்லாம் போடுறீங்க கரெக்டு, எதுக்கு அதை விளம்பரமாக போடுறீங்க அப்படிங்கிறாங்க. அவங்களாம் அப்பாவின்னு தான் சொல்லணும், எதுக்கு அப்படி கேட்குறாங்கன்னு தெரியல அப்படிம்பாங்க. ஏன் அந்த மாதிரி வீடியோ கொடுக்குறீங்க, நீங்கள் அதை போடணுங்கிற அவசியம் இல்லைல்ல, வீடியோ போடணுங்கிறது அப்படிங்கிறாங்க. சரி, அந்த கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கு தான் அப்படி தெரியல, பாவம் அப்பாவிங்க கேட்குறாங்க. அவங்க வந்து சோசியல் மீடியாவிலெல்லாம் இல்லை, சும்மா கமெண்ட் கொடுக்குறவங்க தான் அவங்க. அவங்கள கூட மன்னிச்சு விட்டுடலான்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு சில பேர் ஒன்று ரெண்டு நாய் வச்சுருப்பாங்கங்க. நானும் அப்படி தான் ஆரம்பத்தில் ரெண்டு வச்சப்பெல்லாம் எந்த வீடியோவுமே போடலைங்க. அஞ்சு வச்சுருக்கிறப்ப வரைக்கும் கூட வீடியோலாம் எதுவுமே இல்லை. நான் பாட்டுக்கு சாப்பாடு கொடுப்பேன், சாப்பாடு போடுவேன், கம்பெனிக்கு போவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த கருத்தடைன்னு நான் பண்ண ஆரம்பித்தப்ப தான் நான் வீடியோவே கொடுத்தேங்க. அப்போ வரைக்குமே எனக்கு சோசியல் மீடியானாவே என்னன்னே தெரியாது, அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒன்று ரெண்டு வச்சுருப்பாங்க பாருங்களேன், அவங்களும் சேர்ந்துங்க இந்த சேனல் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் அவங்க சொல்கிறது சாப்பாடு போடுறது ஜிபே போடுறாங்க, விளம்பரப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏங்க ஒன்று ரெண்டு வச்சுருக்கிறவங்களவே வச்சுருக்கிறவங்களே இப்போ ரெண்டு வச்சுருக்குறாங்கன்னு வைங்க, அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் கூட மீதி கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து அவங்கள வயிறு நிறைச்சிடலாம். ஏன்னா எப்படி கொஞ்சம் சாப்பாடு யார் வீட்லேயுமே அளவாக செய்ய போகிறது கிடையாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்வோம். அப்போ அந்த சாப்பாட்டில் கூட கொஞ்சம் அவங்களுக்கு கொடுத்துடலாம் ரெண்டு இருந்ததுன்னா. இதுவே ஒரு அஞ்சு பேரெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தனியாக ஒரு குக்கர் வச்சு சமைக்கணும், அந்த குக்கரை கழுவணும், அவங்களுக்கு வைக்கிறதுக்கான அரிசி தனியாக ஒரு அஞ்சு பேர் நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்கிறாங்கன்ட்டு தனியாக கவனிக்கணும்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த ரெண்டு மூணு வச்சுருக்குறாங்க பாருங்களேன், அவங்க வீடியோ தான் அநியாயத்துக்கு வரும். ஏன்னா அவங்களுக்கு நேரம் இருக்கும். நம்ம முப்பது நாற்பது வச்சுருக்கிறவங்களுக்கு நேரமே இருக்காதுங்க. வீடியோ போடுறதுக்கான நேரம் எங்கே இருக்கும் சொல்லுங்கள். அவங்களுக்கு அந்த இத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு வைக்க, அந்த பாத்ரூம் போகிறத எடுக்க, இதுக்கே நேரம் சரியாக போயிடும். எங்கே அவங்களுக்கு டைம் இருக்கும்? ஏதோ அந்தந்த ஒரு சில சமயம்தான் டெய்லி என்னென்னா ஐம்பது நாய் வச்சுருக்குறோன்னு வச்சுக்கோங்க. ஐம்பது இல்லை, ஒரு இருபதுக்கு மேலே வச்சுருந்தாவே அவங்களுக்கு ரெண்டு நேரம் சாப்பாடு போடுறதுக்கு மருத்துவத்துக்கு கண்டிப்பாக அவங்களோட வருமானத்தை வச்சு மட்டும் யாருனாலையும் பார்க்க முடியாது. அப்போ ஒரு யாராவது உதவி தேவைங்கிறப்ப வீடியோ போட்டு தான் ஆகணும். சோசியல் மீடியாவை எல்லாரும் எது எதுக்கோ யூஸ் பண்ணும்போது எங்களை மாதிரி ஆளுக என்னங்க, நாங்கள் இத்தனை இவ்வளோ பேத்துக்கு சாப்பாடு போடுறோம், முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு தானே கேட்குறாங்க. யாராக இருந்தாலுமே முடிஞ்சவங்க அப்படின்னு தானே கேட்குறாங்க. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சாகணும், நீங்கள் காசு கொடுத்தா தான் நான் சாப்பாடு போடுவேன், நீங்கள் காசு கொடுக்கலைன்னா நான் சாப்பாடு போட மாட்டேன். இது நான் சொன்னதில்லை, யாராவது சொல்லியிருந்தால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு அவங்களோட அப்படி சொல்கிறதுமே பார்த்தீங்கன்னா அது அவங்க வேறு வழி இருக்காதா இருக்கும் அவங்களுக்கு, அவங்க அதைத்தான் சொல்லி ஆகணுமா இருக்கும். எனக்கு ஏதோ ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை வச்சு நான் சமாளித்து போயிடலான்ட்டு போகிறேன். இதுவே ஒரு சில பேர் அந்த மக்கள் கொடுத்தாதான் சாப்பாடு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க வேறு வழியில் அப்படி கேட்டு தான் ஆகணும், தப்பு சொல்லலை. ஆனால் இந்த சேனல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து அந்த கொஸ்டின் வந்து வைக்கிறாங்க, எதுக்கு இந்த விளம்பரம், எதுக்கு ஜிபே போடுறாங்க அப்படி கேட்குறவங்க என்ன பண்ணணும்னா, அவங்களும் வந்து ஒரு பத்து நாய், அதிகமாக வேண்டாம், பத்து நாய் அவங்க காம்பவுண்டுக்குள்ளே வச்சுருக்கணும். அதுக்கான தடுப்பூசி, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எல்லாமே அப்டேட் கொடுக்கணும். இப்போ நாங்கள் யா நாங்கள் யாராக இருந்தாலுமே அப்டேட் கொடுக்குறோம்ல, ஐம்பது வச்சுருக்கிறோமா, சாப்பாடு போடுறோம், தடுப்பூசி போடுறோன்னு கொடுக்குறோம். அப்போ எங்களை அவங்க கேட்குறாங்க, உண்மை அதை காமிக்கணும். மற்றதெல்லாம் வளவலான்ட்டு அத்தனை நியாயம் பேசுகிற நேரத்துக்கு இதை நான் பண்ணுறேன். இந்த பத்து நாய்க்கு வருங்க சமைச்சு போடணுங்க. மெயினாக சாப்பாடு கடையில் வாங்கி போடக்கூடாது, நம்ம சமைச்சு போடணும். அப்போ தான் அந்த வழி தெரியும். யாராவது சமைச்சு வச்சதை வாங்கிட்டு வந்து போடக்கூடாது. சமைச்சு அந்த பத்து பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு இதை பேசினா கூட ஒரு நியாயங்களாம். ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குதுங்க அதெல்லாம் கேட்குறக்கே. எப்படி இவங்களால இப்படி பேச முடியுது? அப்போ இவங்க என்ன சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வர்றாங்க, ஒன்றுமே புரியல. இந்த என்ன சொல்கிறது, இந்த நாய்களை வெறுக்கிறவங்கள கூட ஒரு கணக்கில் வச்சுக்கலாம் போல் இருக்குதுங்க. அவங்க வெறுக்கிறாங்க, அது ஒன்றை தவிர வேறு எதுவுமே இல்லை. இவங்க தாங்க என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்கங்க. வெறுக்கிறாங்களான்னு தெரியல, விரும்புகிறாங்களான்னு தெரியல, பார்த்துக்கிற நம்மளையும் பேசுகிறாங்க, பார்க்காதவங்களையும் பேசுகிறாங்க. ஒன்றுமே புரியலைங்க எனக்கு. மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் வீடியோ கொடுத்தேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இத்தனை வேலையை முடிச்சுட்டு அடுத்தது நம்ம வேலையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த ஷெல்டர் வேலை இல்லைன்னா இப்போ இந்த வேலையை நான் எப்போவும் முடிச்சிருப்பேன்ல, இந்த வேலையை முடிச்சுட்டு நான் என் வேலையை பார்த்துருப்பேன்ல. என்னால் வீடியோ எப்படி போட முடியும்? நல்லா பேசுவேன் நானும், நல்லா வீடியோ போடலாம் உட்காந்துக்கிட்டு. அதுக்கு நேரம் இல்லையே நமக்கு. ஏன்னா நம்ம உண்மையாக செய்யணும்னு நினைக்கிறோம். தயவு செய்து எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாட்டியும் பரவாயில்லைங்க.
சேனல் பண்ணுறேங்கிற பேரில் ஜிபே போடுறாங்க, சாப்பாடு போடுறத விளம்பரப்படுத்துகிறாங்க அப்படின்னு மட்டும் பேச வேணாங்க யாருமே. நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள், அப்போ தான் அந்த கஷ்டம் தெரியும். அதுக்கப்புறம் பேசுங்க, சரிங்களா? யாராக இருந்தாலுமே நான் குறிப்பிட்டு சொல்லலை, நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கேன். மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தா. எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா இதில்? இத்தனை பேர், பத்து பேர் வச்சுருந்தாவே கஷ்டங்க. ரோட்டில் சாப்பாடு போட்டுடலாம், வீட்டுக்குள்ளே வச்சு போடுறது ரொம்ப ரொம்ப சிரமங்க. அது ஒவ்வொருத்தங்களாம் ஒரு சென்ட்டுக்குள்ளே ஒரு அம்மா இருபத்தஞ்சி நாய் வச்சுருக்குதுங்க. அது எப்படி வச்சுருக்குன்னே தெரியல. வீட்டுக்குள்ளேயே பெட்ரூமு, கிச்சன் அங்கே இங்கேயும் வச்சுக்கிட்டு இருபத்தஞ்சி நாய்க்கு மேலேயே பார்க்குது ஒரு அம்மா. பாவங்க அவங்களாம். என்ன அவங்களாம் வீடியோவே போடுறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு எங்கே நேரம் இருக்கும் போடுறதுக்கு சொல்லுங்கள்? போடவே முடியாது அவங்க. அவங்களுக்கெல்லாம் பணம் கூட கிடைக்குதா என்னன்னே தெரியல. நம்மளுடைய அழகான கவர்மெண்ட்டும் செய்யாது. எனக்கெல்லாம் பாவமாக இருக்குதுங்க நிஜமாக. எங்கள் என்னை மாதிரியெல்லாம் வச்சு பார்த்துக்கிறவங்களெல்லாம் நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு சில மன சங்கடங்கள்லாம் சில பேர்த்து மேலே வந்தது போச்சு, அதெல்லாம் வேறு. அதெல்லாம் இந்த குட்டிகள் சம்மந்தப்பட்டு தான். மற்றபடி பர்சனலாக எங்களுக்கெல்லாம் எந்த இதுவுமே இருந்ததில்லை. ஆனால் ரொம்ப கஷ்டமான வேலைங்க இது. ஆடு மேய்க்கிறாங்க, அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. மாடு அதுலேயும் பெனிஃபிட் இருக்குது. இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள்? ஒரு சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சில பேர் மனம் இறங்கி தரலாம். பத்து ரூபா கொடுத்தாங்கன்னா இருபது ரூபாய்க்கு இதில் செலவு இருக்குங்க, சும்மாலாம் கிடையாது. ரெண்டாவது உடல் உழைப்புங்கிறது இதில் ரொம்ப ஜாஸ்தி. இதுக்கு வேலைக்கு கூப்பிட்டாலும் யாரும் வரமாட்டாங்க. அப்படி வந்தாலும் தாராளமாக பதினஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. ஒரு காலையில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வேலை தான், சாயந்தரம் முழுக்காவும் அதுக்குள்ளே இருக்க மாட்டாங்க. காலையில் வந்து க்ளீன் பண்ணிட்டு போவோம், சாயந்தரம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பாடு வச்சுட்டு போகிறது. சும்மா ஒரு அஞ்சு மணி நேரம் வேலைக்கு டெய்லி அறநூறுவா எழுநூறுவா கேட்குறாங்கங்க. எங்கே போய் கொடுப்பீங்க சொல்லுங்கள்? இதெல்லாம் வச்சு அவங்க பார்ப்பாங்களா? நம்மக்கிட்ட ரெண்டு ஜிபி இருக்குது, ஒரு மொபைல் இருக்குது, கேட்குறக்கு கூட்டம் இருக்குது, உட்கார வச்சுக்கிட்டு கேட்குறாங்க. அந்த மாதிரி இப்படியெல்லாம் பண்ணுறப்ப எங்களை மாதிரி ஒரு சில பேர் வர்றவங்களுக்கும் மனசு டவுன் ஆகி போயிரு, என்னடா அப்படிங்கிற மாதிரி. புரிதல் இல்லாத மக்களுங்க எல்லாம். நிறைய பேர் புரிதல் இல்லாதவங்க. பத்து ரூபா செய்ய மாட்டாங்களாம். அவங்க ஏரியா நாய்க்கு ஒரு கருத்தடை பண்ணி விட்டுருப்பாங்களான்னு நீங்கள் பாருங்கள். எங்களை மாதிரி இருக்கிற ஆளுகனாலையாவது அவங்கவுங்க ஏரியாக்குள்ளேயாவது ஒரு அஞ்சு அஞ்சு நாய் பத்து நாய்க்கு கருத்தடை பிச்சை எடுத்தாச்சும் பண்ணி விட்டுட்ருக்குறோம். அவங்கெல்லாம் அவங்க ஏரியா கொடுக்குறக்கே கருத்தடை பண்ண மாட்டாங்க. அந்த நாய் என்ன ஆகுதுன்னு கூட தெரியாதுங்க. சும்மா கொஞ்சம் சாப்பாடு கொண்டு போய் வைக்கிறாங்க, அவ்வளோதான். கமெண்ட் கொடுக்குறவங்கள நான் சொல்லலை, அவங்களுக்கு தெரியல. சோசியல் மீடியாவில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ரொம்ப ரொம்ப எந்த லிஸ்ட்டில் வைக்கிறதுனே தெரியலைங்க அவங்களையெல்லாம். யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், என்னமோ மனசே சரியில்லைங்க, என்னடா இப்படியெல்லாம் இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
நானெல்லாம் உண்மையிலேயே பைரவி இருக்குது பாருங்க, பைரவி மட்டும் வச்சு வீடியோ போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் நம்ம சேனல் எங்கேயோ போயிருக்கும். என்னோடய நோக்கம் அது கிடையாது, சரிங்களா? எப்படியாவது இவனுங்களுக்கு நல்லது பண்ணணும், ஒரு அவேர்னஸ் வீடியோ கொடுக்கணும், அப்படி தான் உள்ளே வந்தேன். இப்போ நிறைய பேர் கருத்தடையெல்லாம் பண்ணிட்டு வர்றாங்க அவங்கவுங்க ஏரியாவில். அது எனக்கு சந்தோஷம். சரி, ரொம்ப போர் அடிச்சிட்டேன். கம்பெனிக்கு போயிட்டு கம்பெனி வீடியோ கொடுக்குறேங்க, சரிங்களா?